என்னங்க இன்றைக்கி அடுத்த வீடியோ என்னன்னு பார்க்குறீங்களா? வித்யா காலேஜில் அக்டோபர் 4 அன்றைக்கி இந்த ஈவெண்ட் நடந்து முடிச்சிருச்சுங்க. சரி, அதை பற்றி ஒரு சில வார்த்தைகளை பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு நான் போட்டிருக்கேன். காலம் அனைத்தையும் சரி செய்யும் பொறுமையாக காத்திருந்தால், காலம் அனைத்தையும் சரி செய்யும் பொறுமையாக காத்திருந்தால் அப்படின்னு சொல்லி ஒரு வாசகம் படிச்சிருந்தேங்க. ஆமாங்க, கண்டிப்பாக அது உண்மைதாங்க. நம்ம பொறுமையாக இருந்தோம்னா நமக்கு கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். இது வந்து ஈவெண்ட்டில் வந்து நான் சர்டிஃபிகேட் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு நான் கொடுத்தேங்க. என் கையால் நான் கொடுத்தது நான் ரொம்ப சந்தோஷமாக நான் நினைக்கிறேன். எங்கிட்டருந்து வாங்கிக்கிட்டதை அவங்க அவ்வளோ சந்தோஷமாக சர்டிஃபிகேட்டு, மெடலு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக போனாங்க. இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு மென்மேலும் அவங்க வளரணும்னு நான் வாழ்த்துறேன். இப்போ ஆல்ரெடி 2 ஸ்டூடெண்ட் வந்து இன்ஸ்டியூட், அதாவது வீட்டிலேருந்து கிளாஸ் எடுக்கிறங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வாழ்க்கையில் எது வேணாலும் எப்போ வேணாலும் மாறலாம். ஏன்னா நம்மளை வந்து இவங்கெல்லாம் எங்கே போய் இதில் முன்னேற போகிறாங்க, இது ஒரு தொழிலா, இது ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி நம்மளை எத்தனை பேர் கேலி கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா வாயடைச்சு தான் போவாங்க. ஏன்னா நான் வந்து இதில் வந்து யார் துணையும் இல்லாமல் தனியாக நின்று போராடி தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். என் கையால் நான் இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டு மெடல் கொடுப்பேன்னு சொல்லி, அதுவும் இப்படி ஒரு காலேஜில் போய் நான் கொடுப்பேன்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே வந்து எனக்கு பெஸ்ட்டு டீச்சர் அவார்டுன்னு கொடுத்துருந்தாங்க. இந்த நாளை வந்து என்னால் மறக்கவே முடியாது. என்னோடய உழைப்புக்கு கிடைச்ச வெற்றின்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.